வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏடிஎம்கே ஒரு தொகுதியில் கூட வெல்லவில்லை. டிஎம்கே மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. பாஜக மற்றும் அதன் கூட்டணி தொகுதிகள் இருநூத்தி தொண்ணூத்தோரு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி தொகுதிகள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் அதர்ஸ் பதினெட்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் அனைத்து தொகுதிகளுமே திமுக கூட்டணி அமோக வெற்றி. தொண்டர்கள் அனைவருமே உற்சாகம். தமிழகம் மற்றும் புதுச்சேரி என நாற்பது தொகுதிகளுமே திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றுள்ளது. டெல்லியில் இன்று இந்திய கூட்டணி தலைவர்கள் கூட்டம், ஆட்சியை அமைக்க வியூகம். இந்த கூட்டத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம் என்று தெரியப்படுகிறது. பாரத ஜனதா ஆட்சி அமைப்பதை தடுக்க சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரை எதிர்க்கும் ஆம் அமித்ஷா. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சந்திரபாபு நாயுடு அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் மோடிக்கு எதிராக ஒன்று திரட்டினார் என்று சௌரப் பரத்வாஜ் கூறியுள்ளார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வரும் அதிமுக கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தல்தான் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா சந்தித்த கடைசி நாடாளுமன்ற தேர்தலாகும். அதற்கு பிறகு அதிமுக ஒன்றில் கூட வெற்றி பெறவில்லை. செல்போனை வாங்கி தராததால் விரக்தி. வீட்டை விட்டு வெளியேறிய பள்ளி மாணவிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. வேலை முடிந்து வீட்டுக்கு வந்த பெற்றோர் மகள் மயங்கி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். டி டுவெண்டி உலகக்கோப்பை வெற்றியுடன் தொடங்குமா இந்தியா? அயர்லாந்துடன் இன்று மோதல். தனது முதல் லீக் போட்டியை வெற்றியுடன் தொடங்கும் உத்வேகத்தில் இந்திய அணி இன்று அயர்லாந்தை எதிர்கொள்கிறது. இருநூத்தி தொண்ணூத்தாறு இடங்களில் வெற்றி. மத்தியில் மத்தியில் கூட்டணி ஆட்சி அமைப்பதை பாரத ஜனதா. இந்திய நாடாளுமன்றத்திற்கு ஏழு கட்டங்களாக தேர்தல் நடத்தப்பட்டு முடிவுகள் வெளியாகி பாரத ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்கப் போகிறது. அதனைத் தொடர்ந்து வெளியான மிகவும் முக்கியமான அறிவிப்பு, பிளஸ் டூவிற்கு பின் விரும்பியதை படிப்பது தேர்ந்தெடுப்பது எப்படி என்று ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளர் சந்திரபாபு நாயுடு பாரத ஜனதா கட்சிக்கு விருப்பம். ஆந்திராவில் ஆந்திராவில் தெலுங்கு தேசம், பாரத ஜனதா, ஜனதா இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணி இருபதற்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்று இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் போட்டியிட்ட அம்பாசமுத்திரம் அம்பானி பட நடிகை அதிர்ச்சி தோல்வி. நவீந்திர ராணா பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தோரு ஓட்டுகள் வித்தியாசத்தில் அதிர்ச்சி தோல்வி அடைந்துள்ளார். நிலவில் மாதிரிகளை சேகரித்து பூமிக்கு திரும்பும் சீன விண்கலம். பிரதமர் மோடிக்கு இலங்கை அதிபர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இம்ரான்கானின் கட்சி அலுவலகத்திற்கு வைக்கப்பட்ட சிலை அகற்ற கோர்ட் உத்தரவு. டிக்டாக்கின் என்ட்ரி கொடுத்த ட்ரம்ப். ஒரே நாளில் முப்பது லட்சம் பேர் பின் தொடர்கின்றனர். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி டெய்லியும் வெளியாகிற முக்கிய முக்கிய அறிவிப்பையும் செய்திகளையும் தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.